அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு குடிமகனுக்கும் தேர்தலில் ஓட்டு போடுவது என்பது ஒரு தலையாய கடமை மட்டுமல்லாமல் ஒரு தவம் போன நிகழ்வாகும். வரும் தேர்தலில் 18 வயது முடிந்து முதல் முறையாக ஓட்டு போட இருக்கும் இளைஞர்கள் வாக்களிக்க ஆவலோடு காத்திருக்கின்றனர். நம் மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கும் சூழ்நிலையில் தேர்தலில் பயன்படுத்தப்படும் அழியாத மையை பற்றிய அரிய தகவல்களை இன்றைய பதிவில் காண்போம். தேர்தலில் முதன்முறையாக ஓட்டு போட்டதற்கு அடையாளமாக தன் விரலில் வைக்கப்பட்ட அடையாள மையை மற்றவர்களிடம் பெருமையுடன் காட்டிக்கொள்வதில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி இன்றும் இளைஞர்களிடம் காணப்படுகிறது. அடையாள மையை பயன்படுத்தி ஒரு முறை விரலில் அடையாளம் இடும்போது பல மாதங்களுக்கு அது அழியாமல் நீடித்திருக்கும். அடையாளமை வாக்காளர்களை இடதுகை ஆள்காட்டி விரலில் விரல் நகமும் தோலும் இணையும் இடத்தில் ஒரு கோடு போன்று தீட்டப்படுகிறது. தேர்தல் ஆணையம், தேசிய இயற்பியல் சோதனை கூடம், தேசிய ஆராய்ச்சி மேம்பாட்டுக் கழகம் ஆகியவற்றுடன் இணைந்து கர்நாடகத்தைச் சேர்ந்த மைசூர் பெயிண்ட்ஸ் மற்றும் வார்னிஷ் லிமிடெட் என்ற நிறுவனம் இந்த மையை 1962ஆம் ஆண்டு முதல் தயாரித்து வருகிறது. இந்த மையை தயாரிக்கும் அதிகாரம் இந்த ஒரு நிறுவனத்திற்கு மட்டும்தான் உண்டு. இந்த மையில், இந்த அழியாத மையில் சில்வர் நைட்ரேட் என்ற வேதிப்பொருள் அடங்கியுள்ளது. இந்த வேதிப்பொருள் மீது பல ஊதா கதிர்கள் படும்போது 40 நொடிகளில் அதன் அடர்த்தி 7 முதல் 25% மாறும். அப்போது மை மனித சருமத்தின் செல்களில் கலந்து விடுவதனால் இந்த மையை அழிக்க முடியாது. அதனால் தான் 3 அல்லது 4 நாட்களுக்கு இந்த மை ஊதா நிறத்திலும் பிறகு அடர் நிறத்திலும் காணப்படும். முதல் 10 நாட்களுக்கு இந்த மை பளிச்சென்று காணப்படும். பிறகு தான் மங்கத் தொடங்கும். வெளித்தோலின் செல்கள் மாறும்போதுதான் இந்த கறை நீங்குகிறது. எந்த ஒரு ரசாயன பொருளை கொண்டும் இந்த மையை அழிக்க முடியாது. இந்த அழியாத மைதான் தேர்தலில் பல முறைகேடுகள் நடக்காமல் தடுக்கும் முக்கிய பங்காற்றுகிறது. தேர்தலில் ஒரு வாக்காளர் 2 முறை தனது வாக்கினை செலுத்த முடியாமல் தடுக்கும் கவசமாக இந்த அழியாத மை விளங்குகின்றது. ஏனென்றால் விரலில் வைக்கப்பட்ட இந்த மையை அவ்வளவு எளிதாக அழிக்க முடியாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாவேஷ். நன்றி, வணக்கம்.